மீனாவுடைய அம்மாக்கு செம்ம கோவம் வந்து செருப்பு எடுத்து சத்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. மீனாவுடைய தம்பி பண்ண எல்லா திருட்டு விஷயமும் மீனாக்கு தெரிஞ்சு போச்சு. முத்து ஒருத்தவங்களை போட்டு அடிச்சா அதுல கண்டிப்பா ஒரு நியாயம் இருக்கும்னு அண்ணாமலை நம்புறாரு. அதனால வந்து முத்துக்கிட்டயும் வந்து கேக்குறாரு, எதுக்குடா அந்த பையனை போட்டு இப்படி அடிச்ச, முன்னாடி நீ அடிச்ச அதுல ஒரு நியாயம் இருந்துச்சு, இப்ப எதுக்கு நீ வந்து அடிச்சேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நம்ம முத்துவும் வந்து கோவத்துல அவன் பண்ற வேலை அப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே அண்ணாமலை கேக்குறாரு, அவன் என்னடா வேலை பண்றான், அவங்க அப்பா கூட இல்ல, அவங்க அப்பா இடத்துல இருந்து நீ தானடா அவனை பாத்துக்கணும். உடனே முத்துக்கு ரொம்ப கோவம் வந்து இந்த மனுஷன் வந்து அதனாலதான் போய் சேர்ந்துட்டாரு போல, இந்த சத்யா பையன் வந்து ஒரு வாட்டி திருடினதுக்கே அவங்க அப்பா உயிரை விட்டுட்டாருப்பா, இந்த பையன் வந்து அதை மனசுல எடுத்துக்காம அந்த திருட்டு வேலையை விடாம அந்த திருட்டு வேலையை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்கிறான்ப்பா, இதெல்லாம் அவங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றான். அண்ணாமலை வந்து கேக்குறாரு, இன்னும் என்னடா அவன் திருட்டு வேலை பண்றான்னு சொல்லி சொல்றேன், எனக்கு ஒன்னும் புரியல, தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாரு. உடனே முத்து வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. இது மாரி வந்து அம்மாவுடைய காசு எடுத்தது வந்து இவன் தான், போட்டோ ஃப்ரேம் பண்ண இடத்துல வந்து சிசிடிவி கேமரால வந்து நான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து காட்டுற அண்ணாமலை கிட்ட. இதை வந்து ரூமுக்கு வெளியே நின்று மீனா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. மீனாக்கு வந்து எல்லா விஷயமும் இப்ப தெரிஞ்சு போச்சு. மீனா வந்து ரொம்ப அழுகுறாங்க. தப்பு ஃபுல்லா நம்ம தம்பி மேலதான், ஆனா வந்து முத்துவை வந்து தப்பா நினைச்சிட்டோமே, நம்ம வீட்டுக்கார வந்து நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அழுகுறாங்க. உடனே ஓடி வந்து முத்து காலே விழுறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம உங்க வந்து உங்க மேல கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை வந்து சரி மீனா அழாத, விடு விடு, இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதன்றாரு. உடனே முத்து வந்து உன் தம்பி என்னை அடிக்க வந்தான் தெரியுமா, என்னை அடிக்க கை வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லும் போது மீனாக்கு வந்து இன்னும் வந்து கோவம் தாங்க முடியல. அதனால உடனே மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. கிளம்பி போய் சத்யாவை வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. உடனே மீனாவுடைய அம்மா கேக்குறாங்க, எதுக்குடி நீ வந்து என் பையனை அடிக்கிற, ஏன் உங்க வீட்டுக்காரர் வந்து கை உடைச்சது பத்தாதா, இப்ப நீ என்ன பண்ணணும்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுடைய அம்மா கேக்குறாங்க. கொஞ்சம் நிறுத்துமா, என் வீட்டுக்காரர் ஒன்னும் வந்து தப்பா இவனை அடிக்கல, உண்மை விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நீயே அவன் கையை உடைச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எங்க அத்தையோட காசை எடுத்தது வந்து இவன் தான்மா, இவன் வந்து அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு எல்லாம் திருட்டு வேலையும் பண்றான், அவன் வந்து பார்ட் டைம் ஜாபுக்கு போல திருடுற வேலைக்கு தான் போறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போட்டு போட்டு அடிக்கிறாங்க மீனா. உடனே அவங்க அம்மா வந்து அவங்க தம்பிக்கிட்ட கேக்குறாங்க, ஏ இதெல்லாம் உண்மையாடான்னு. ஆமா இப்ப இதுல என்ன தப்புன்னு அவங்க அம்மா கிட்டே திமிரா பேசுறா. உடனே மீனா சொல்றாங்க, திருடினது இல்லாத இது எங்க வீட்டுக்காரர் கேட்க போனா எங்க வீட்டுக்காரையே சட்டை புடிச்சு அடிக்க போயிருக்கான், திமிரா மரியாதை இல்லாத பேசியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே மீனாவுடைய அம்மாக்கு செம்ம கோவம் வந்து செருப்பு எடுத்து சத்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே சத்யாக்கு வந்து செம்ம கோவம் வந்துருச்சு. மீனாவுடைய அம்மா கையை பிடிச்சி, இங்க பாரு என்னை அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கையை இப்படி உதறி விடுறான். உடனே அவங்க அம்மா அவங்க அக்கா மீனா எல்லாருமே ரொம்ப அழுகுறாங்க. பார்ப்போம் போக போக என்ன நடக்க போகுதுன்றது. நம்ம ப்ரொடக்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து சிறகடிக்க ஆசை சீரியல் அப்டேட்லாம் போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.